Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட நிறம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு மேச ராசிக்கு ஐஎம் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசி பலன்களை மேச ராசி நண்பர்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் அனைவருமே பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே அவங்க ராசி பலன்களை. ஒருவேளை அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிள், யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்துக்கங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதே மாதிரியே உங்களுடைய விருப்பப்பட்ட ராசிக்கான பலன்களை வந்து நீங்கள் அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்து நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த ராசிக்கான பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து சர்ச் பண்ணுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ரெண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் எல்லா விதமான செல்வமும் நீங்கள் பெற்றிட முடியும் நண்பர்களே. சிம்பிளான அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஆக்சுவலாக கேட்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் நடைமுறைப்படுத்துறது தான் கண்டிப்பாக உங்களுடைய மன உறுதி தெரியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெற்றிட முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் காலை எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்வதன் மூலமாக இன்றைய தினம் காலையிலேயே உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடையுது நண்பர்களே. எனவே மிக மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்புகள் அடுத்ததாக உங்களுக்கு காணப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். எட்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நீங்கள் புதிதாக எந்த விதமான வேலைகளையும் தாராளமாக ஆரம்பிக்கலாம். நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் சிறப்பாக நல்ல முன்னேற்றங்களை உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பெற முடியுங்கிறதுனால காலை ஒன்பது மணிக்கு மேல் நீங்கள் ஏதாவது முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காரியங்கள் அனைத்திலுமே இன்னைக்கு நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வரும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. கலைத்துறையில் இருக்கிறவங்களே இன்னைக்கு வேற லெவல் நாள்க. கலைத்துறை சார்ந்த தொழிலில் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. உணவு, உடை, அலங்கார பொருட்கள் மற்றும் என்னது டெக்கரேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிற டிபார்ட்மெண்ட் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக நல்ல வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் நல்லா அபிவிருத்தி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க. இன்றைய தினம் அதற்கான இணையதளம் சார்ந்த முயற்சிகளில் கூட நீங்க ஈடுபடுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதிய புதிய யுக்திகள், புது டெக்னாலஜி நீங்க யூஸ் பண்ணி உங்க வியாபாரத்தை பெருக்கக்கூடிய யோகம் இருக்கு. மகிழ்ச்சிக்கான நல்ல சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உறவினர்கள் இல்லத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடக்கும், அதில் நீங்க கலந்துக்குவீங்க. இந்த தினம் வியாபாரத்துல புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி அகலும், பிரச்சனைகள் தீரும். ஆசையாக வாங்க நினைத்த பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்கி ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் உண்டு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் இருக்குங்க. பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன சின்ன மாறுதல்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களது தோற்றம் சிறப்பாக மேம்படும் நண்பர்களே. இந்த தினம் பண விஷயங்களை குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே தெளிவா இருக்கிற நீங்க கண்டிப்பாக அறிவுறுத்தியே ஆகணுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்த உங்களது அலுவலக பணியில நிறைய வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் சளைக்காம நீங்க வெற்றி பெறுவதற்காக உழைத்துக் கொண்டே இருங்க. சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆனா அதே நேரத்துல உங்க மனதை வென்ற காதலருடன், உங்களது இதயத்திற்கு நெருக்கமானவர்களுடன் உங்களது நேரத்தை நீங்கள் செலவிடுவதை சிறப்பாக நீங்கள் கவனத்தை மேற்கொள்ளிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சளைக்காமல் உழைத்தாலும் உங்களுக்கான உங்களது காதல் நேரத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி விடுவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உரையாடி உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் உங்களது உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஒருவருக்கொருவர் ஷேர் பண்ணிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. ஆனந்தமாக சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. பெரிய புகழ் உண்டு, செல்வாக்கு, புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. அனைத்து துறைகளும் மிக மிக அருமையான நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க மனசுல வந்து வேற லெவல்ல தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. எந்த காரியம் இருந்தாலும் சரிங்க நான் முடிச்சிடுவேங்கன்னு ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களது சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். எனவே மன நிம்மதி பெருகுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை பெருகும் நாள் இன்றைய தினங்க. பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சி அதன் மூலமாக இருக்கு. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவுகள் மூலமாக இருக்கு. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களது முழுமை முழுமையான திறமை இன்றைய தினம் கட்டாயமாக வெளிப்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் நிறைந்த நாள். பழைய பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நிரந்தரமான நல்ல ஒரு தீர்வு காண்பீங்க. எனவே வாழ்க்கையில் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க முயற்சிக்கு ஏற்ப நல்ல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல நன்மைகளை பெறுவீங்க. இன்றைய தினம் மனத்தெளிவு நிறைந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகமான நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.